கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா ஏசப்பா. நான் சென்னை திருசூலத்துலேருந்து வரேன். எட்டாவது மாதம் அஞ்சாந்தேதி எனக்கு சும்மா சோர்வாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டேன். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே எனக்கு ஹார்ட்டு கேட்டு எல்லாமே அடைச்சி எனக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆகிப்போச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகும்போது ஜீவன் இல்லைன்ட்டாங்க. டாக்டர் நீங்கள் அடுத்து மேற்கொண்டு நடக்க வேண்டிய காரியத்தை பாருங்கள், இங்கே உங்கள் எங்களால் முடியாது, இங்கே ஒன்றும் கிடையாது, ஜீவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்போது எங்கள் பிள்ளைங்க துணிச்சலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அன்பன் பாரத்துக்கு ஃபோன் பண்ணாங்க. நம்ம அப்பா மாதம் மாதம் இங்கே வருவார், அங்கே ஃபோன் பண்ணணுன்னு பண்ணும்போது ஆண்டவர் ஜீவனை கொடுப்பார்மான்னு சொல்லி எங்களுக்காக பாரத்தோடு அன்பன் பாரத்துலேருந்து ஜெபம் பண்ணும்போது பரலோகத்தின் தேவனுக்கு எங்களுக்கு மேலே இறக்க வச்சு என் பிள்ளைகளை அனாதையாக விடாத அளவில் என் தேவன் எங்களை கொண்டு போனாங்க. அப்பொழுது இந்த முறை ஆண்டவர் சொன்னார், அப் ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து ஜெபம் பண்ண பிறகு அசை வந்தது. அப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு பார்த்தாங்க. டயாலிசிஸ் கிட்னியெல்லாம் பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டாங்க. டயாலிசிஸ் காலத்தில் பண்ணியிருந்தாங்க. பண்ண உடனே பன்னெண்டாவது மாதம் நான் மீட்டிங் வந்து ஐயாட்ட சொல்லி ஜெபம் பண்ணால் பண்ண அன்னைக்கே இந்த டயாலிசிஸ் அகற்றப்பட்டுச்சு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல் சாட்சி எங்கள் பையனுக்காக. ஃபஸ்ட்டு அவன் வந்து ஒரு வெல்டிங் வேலையில் வேலை செய்துட்டு இருந்தான். ரொம்ப கஷ்டப்படுவான். நைட் டியூட்டி பார்ப்பான். உடனே யாராச்சும் வரலன்னு சொன்னாக்கா உடனே இவனுக்கு கால் பண்ணுவாங்க. கண்ணில் அப்படியே அரிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே தண்ணி கொட்டிட்டு போயிட்டே இருப்பான். அப்போ நான் அன்பரின் பாதத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த மாதம் தான் வந்தேன். நான் வந்தப்போ நான் ஒரு விண்ணப்பம் எழுதி கொடுத்துருந்தேன். ஏசப்பா, என் பையன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறான், கல்யாணம் ஆகி மூணு குழந்தைங்க இருக்குது அவனுக்கு, இந்த மாதிரி வேலை இருக்கே, அவனுக்கு எதையாச்சும் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு. மறு மாதமே அவனுக்கு வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் வேலை கிடைக்க ஆண்டவர் உதவி செய்தார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு.
Praise hallelujah.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து இந்த பண்டிகை மாதத்திலே என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்கிற மங்கள வார்த்தை என்ன? தேவ சமூகத்திலே கண்ணீரோடு நான் ஜெபத்தில் தரித்திருந்த பொழுது நம்முடைய குடும்பத்தை தான் ஆண்டவர் இன்றைக்கு சீர்படுத்தும்படி குடும்ப ஆசீர்வாதமாக இந்த நாள் செய்தியை நமக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆமாம், ஜீசஸ் பிறப்பு அப்படின்னாச்சுனாலே அது ஒரு குடும்பத்தினுடைய பிறப்பு. ஆமென். இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு, அவர் குடும்பத்திலே தான் பிறந்தார். எனவே அந்த குடும்ப ஆசீர்வாதங்களை கர்த்தர் நம்ம மத்தியிலே இன்றைக்கு கொண்டு வர விரும்புகிறார். வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனமும் முப்பத்தி ஒன்றாவது வசனமும் வாசிப்போம்.
அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து,
அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார்,
கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றான்.
ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றான்.
இதோ நீ கர்ப்பவதியாகி
இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய்,
ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. மரியாள் இருந்த வீட்டில் திடீர்னு ஒரு தேவதூதன் வந்து நிற்கிறான். எப்படி இருக்க யோசித்து பாருங்க. அவ தன்னுடைய இயல்பான பணிகளை செய்துட்டு இருப்பா. திடீர்னு முன்னால் ஒரு ஏஞ்சல் வந்து நின்னா அவளுடைய இருதயம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அவருடைய இருதயத்தில் எவ்வளோ பெரிய ஒரு ஆனந்தம் உண்டாகும். திடீர்னு அந்த தேவதூதனை பார்த்தோன்னே அப்படியே பயந்து போய் நிற்கிறா. அந்த தேவதூதன் உள்ளே போய் அவளுக்கு துர்ச்செய்தியை கொண்டு வரல, நற்செய்தியை சொன்னான். ஆமாம், உள்ளே போய் கிருபை பெற்றவளே வாழ்க, முதல்ல ஒரு வாழ்த்துதல் செய்தியை சொல்லுகிறான். அடுத்து சொல்லுகிறான், கர்த்தர் வாங்கூட இருக்கிறார். அடுத்து சொல்றான், நீ ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் இருப்பாய். அடுத்து சொல்றாரு, நீ கர்ப்பவதியாக போகிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும். இந்த ரெண்டு வசனங்களில் நம்முடைய குடும்பத்திற்கு தேவையான ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உள்ளடக்கின விதத்திலே கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசுகிறார். அன்றைக்கு தேவதூதன் மரியாளிடத்திலே நேரடியாய் வந்து நின்று பேசினது போல இன்றைக்கு தேவனுடைய தூதை பரலோகத்திலிருந்து கொண்டு வந்திருக்கிற அடிமை மூலமாக நேரடியாய் நின்று உங்களுக்கு சில ஆசீர்வாதங்களை ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா குளறுபடிகளுக்கும் முடிவு வரப்போகிறது. உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். உங்களுடைய குடும்பத்தில் பெரிய மாற்றங்கள் வரப்போகிறது. புருஷனிடத்தில் பெரிய மாற்றங்கள், மனைவி இடத்துல மாற்றங்கள், பிள்ளைகளிடத்தில் மாற்றங்கள், வாழ வந்த மருமகளிடத்தில் ஒரு மாற்றம், மருமகனிடத்தில் ஒரு மாற்றம். உங்களுடைய குடும்பத்தில் வந்து இன்னைக்கு பிறகு இயேசுவாமியுடைய குடும்பம் எப்படி சந்தோஷமாக வாழ்ந்ததோ அதே போல் உங்களுடைய குடும்பம் இன்றிலிருந்து ஒரு குட்டி பரலோகமாக மாறப்போகிறது. விசுவாசிக்கிறோம், கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த நாள் செய்தியின் தலைப்பு மரியாளின் ஆசீர்வாதங்கள். மரியாளுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொருடைய சிரசிலே வைத்து ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். மரியாளுக்கு கிடைச்சது மாதிரி ஒரு நல்ல புருஷன் கிடைச்சா இந்த உலகத்தில் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. மரியாளுக்கு கிடைச்சது மாதிரி நல்ல இயேசுவாமி மாதிரி பிள்ளைங்க கிடைச்சா இந்த உலகத்தில் பிரச்சனையே இல்லை. மரியாளுக்கு கிடைச்சது மாதிரி இந்த கிருபை கிடைச்சதுன்னா இந்த உலகத்தில் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. எனவே நான் இந்த வசனத்தை தியானிக்கும் போது சொன்னேன், ஆண்டவரே மரியாளுடைய குடும்பம் மாதிரி என் குடும்பத்தை கொஞ்சம் மாத்துனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆமேன். ஏன்னா அந்த மரியாளுடைய குடும்பம் ரொம்ப அமைதியான ஒரு குடும்பம். ரொம்ப நாளா அதுக்காக தானே ஏங்குறீங்க. வீட்டில் ஒரே சத்தம், புருஷன் குடிச்சிட்டு வந்து சத்தம் போடுறாரு, பிள்ளை சத்தம் போடுறா, குட்டி பையன் என்னெல்லாமோ வார்த்தை கேட்குறான். ஒரு பயங்கரமான இருளில் இருக்கிறது. வீட்டில் ஒரே ஏளன சத்தம், ஒரே அசுத்த பேச்சுக்கள், கோபமான வார்த்தைகள், வாக்குவாதங்கள், மூர்க்கமான காரியங்கள். வீடு ஒரு குட்டி நரகமாக இருக்க அப்படின்னு கவலைப்பட்டீங்க இல்லை? இன்னைக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிற நல்ல வார்த்தை என்னென்னா, இன்னிலிருந்து உங்கள் வீடு குட்டி பரலோகமாக இருக்குமா. ஹல்லேலூயா. அந்த குட்டி பரலோகத்தில் எப்படி இயேசுவாமி இருப்பாரோ, எப்படி தேவதூதர்கள் இருப்பார்களோ, அதே போல் உங்கள் வீட்டில் இருப்பார். ஏன் மரியாளுடைய வீட்டில் போய் தேவதூதன் இறங்கினான்னு தெரியுமா? இந்த மரியாளுடைய வீடு ஒரு அமைதியான வீடு. அந்த மரியாள் ரொம்ப அமைதியானவங்க. இன்னைக்கு நிறைய புருஷமாரு எனக்கும் ஒன்று வந்து வாச்சுத அப்படின்னு நினைக்கிறீங்க. கவலையே படாதீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உன்னுடைய மனைவியை மரியாளை போல மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. எந்த வீட்டில் புருஷன் அமைதியாக போகிறாரோ அந்த குடும்பம் நல்லா இருக்கும். வாய்ஸை ரேஸ் பண்ணீங்கன்னா கடைசியாக சாப்பாட்டுக்கே சங்கடமாயிடும். ஆமாம், சாப்பாடு கிடைக்காது, துணி துவைச்சி போட மாட்டாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. ஆமாம், முதல்ல மனைவியை கனம் பண்ண பழகி கொள்ளுங்கள். அவர்களும் உங்களை மாதிரி உணர்வுகளும் உணர்ச்சிகளும் உள்ளவர்கள் என்பதை நீங்கள் இன்றைக்கு மறந்துவிடக்கூடாது. என்னைக்கு கணவன் மனைவிக்குள்ளால ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வருதோ அன்னைக்கு தான் குடும்பம் நல்லா இருக்கும். என்னைக்கு கணவன் மனைவிக்குள்ளால ஒருமனப்பாடு வருகிறதோ அன்னைக்கு தான் எல்லாம் நல்லா இருக்கும். புருஷனை நான் தான் பெரிய வானத்திலேருந்து நேரம் இறங்குனேன்னு சொல்லிட்டு நீங்களும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கக்கூடாது. அதே போல் மனைவிமார்களும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கக்கூடாது. அமைதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, மரியாளிடத்துல இயேசு பிறக்கிறதுக்கு ரகசியம் சும்மா ஒன்றும் இல்லை. மரியாள் ரொம்ப அமைதியானவங்க. வேதம் சொல்லுகிறது அவள் கன்னிகை அப்படின்னா தன்னுடைய கன்னி தன்மையை காத்து கொண்டவள், தன்னுடைய விர்ஜினிட்டியை காத்து கொண்டவள். இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு இயேசுவாமிட்ட சொன்ன மரியாளை போல நானும் என் புருஷனுக்கு வாழ்க்கைப்படுகிறது வரைக்கும் கன்னிகையாக இருக்க வேண்டும்.
மரியாளை ஏன் செலக்ட் பண்ணார் தெரியுமா? ஏற்கனவே அநேக தீர்க்கதரிசிகள் மூலமாக இயேசு கிறிஸ்து யார் வயிற்றுல பிறப்பாருன்றத ஒரு தகுதி வச்சிருந்தாங்க. அதுல ஒன்று, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்று தீர்க்கதரிசிகள் ஏற்கனவே முன்னறிவித்திருக்கிறார்கள். அந்த கன்னிகை எங்க இருக்கிறாளோ அந்த கன்னிகையை தேடி பார்த்து தீர்க்க தரிசனத்துடைய நிறைவேறுதலின் நாட்கள் வரும் பொழுது தேவதூதன் சரியான அட்ரஸ்ல போய் மரியாளை சந்திக்கிறான். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாலிப பிள்ளைகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு வாலிபத்தை காத்துக்கொள்ள வேண்டும். மரியாள் எப்படி வாலிபத்தை காத்து கொண்டாளோ அதே போல நீங்கள் வாலிபத்தை காத்துக்கொள்ள உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டுல தேவதூதன் அல்ல, ஆண்டவரே நேரடியாக இறங்கி வருவார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, அந்த குடும்பம் ஒரு தேவ பக்தியுள்ள குடும்பம். இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்தை ஒரு பக்தியுள்ள குடும்பமாய் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எப்பொழுது ஒரு குடும்பம் பக்தி உள்ளதா இருக்கிறதோ அப்பொழுதுதான் குடும்பத்திலே பக்தி உள்ள சந்ததி வரும். சந்ததி முக்கியம் அல்ல, பக்தியுள்ள சந்ததி முக்கியம். ஆண்டவரை சேவிக்கிற சந்ததி முக்கியம். ஏதோ கல்யாணம் பண்ணணும், பிள்ளைகளை பத்து விட்டுட்டோம் அப்படின்ற நிலைமையிலிருந்து இன்றைக்கு வெளியே வந்து என் மூலமாக ஒரு பக்தியுள்ள சந்ததி வர வேண்டும், நாலு பேருக்கு பிரயோஜனமாக இந்த பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்கிற தாகம் திருமணத்தில் குதிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். திருமணம் ஆகி நீங்கள் உங்களுடைய புருஷன் வீட்டிற்கு போன உடனடியாக உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு உன் படுக்கை அறையிலே, ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கு நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம், எங்களுடைய வாழ்க்கையில நீர்தான் மத்தியஸ்தராக இருக்க வேண்டும், எங்கள் வாழ்க்கையில நீங்க தான் எங்களுக்கு எல்லாம், உங்ககிட்ட நாங்கள் பிளஸ்ஸிங் வாங்கிட்டு எங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன்னு நீங்கள் ஆரம்பிச்சு பாருங்க. அந்த வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் உண்டாகும், அந்த வாழ்க்கையில ஒரு அமைதி உண்டாகும், அந்த குடும்பம் ஆண்டவர் விரும்புகிற ஒரு சந்தோஷமான குடும்பமாக இருக்கும். இந்த மரியாளுடைய குடும்பம் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு குடும்பம். பரலோகம் அவளை தெரிந்து கொண்டதற்கு இன்னொரு காரணம் என்னன்னா, எல்லாருக்கும் உதவி செய்கிற குணமுள்ளவள் தான் இந்த மரியாள். அவளுக்கு முன்னால அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அவளால் தாங்கி கொள்ள முடியாது. இன்றைக்கு அந்த மரியாளுடைய இருதயத்தை நீங்கள் எல்லாரும் கேட்கணும். உங்கள் கண்ணு முன்னால் உங்களை விரோதிக்க ஒரு கஷ்டம் வந்தாச்சுன்னாலும், உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும், என்னை பார்த்து நீ என்னெல்லாம் நக்கல் பண்ண, என்னை பார்த்து என்னெல்லாம் வேடிக்கை காமிச்ச, நடக்கட்டும், இதுக்கு மேலே நடக்கட்டும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இயேசுவின் இருதயத்தில் பிறக்க முடியாது, இயேசுவின் வீட்டில் பிறக்க முடியாது. பழைய ஏற்பாட்டு காலங்களுடைய அநேக சட்டத்திட்டங்களை மாற்றி புதிய ஏற்பாட்டு காலங்களில் இயேசு கிறிஸ்து நிறைய சட்டங்களை நமக்காக மாற்றி கொடுத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டு காலம் உன்னை விரோதிக்கிறவனுக்காகவும் உன்னை நிந்திக்கிறவனுக்காகவும் அவமானப்படுத்துகிறவனுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், அவர்களை மன்னியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்படின்னு அவங்க கஷ்டப்படும் பொழுது அவர்களை பார்த்து மனது இருக்கணும். இந்த மரியாள் ஆண்டவர் தெரிந்தெடுத்ததற்கு நிறைய காரணங்கள். இன்னொன்று என்னன்னா, அவள் அடுத்தவருடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ளுகிறவள். இன்றைக்கு புருஷனுடைய கஷ்டத்தையே நிறைய மனைவிமார்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் எப்படி அடுத்தவருடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ள முடியும்? நிறைய பிள்ளைகள் பெற்றோருடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ளுகிறதில்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுது மற்றவருடைய கஷ்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்? இன்றைக்கு இந்த காரியத்தில் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். உங்கள் குடும்பம் ஒரு நல்ல குட்டி பரலோகமாய் மாற வேண்டும். அந்த அனுபவத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த மரியாள் ஒரு கல்யாணத்தில் இயேசு கிறிஸ்துவோட போய் கலந்துக்கிட்டாங்க. இயேசு கிறிஸ்துவும் சீடர்களும் வந்திருந்தாங்க. மரியாள் அந்த வீட்டுக்கு அழைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த கல்யாண விருந்து நடந்து கொண்டிருக்கிறது. மரியாள் அங்கு ஏதாவது கஷ்டம் நடக்கிறதா என்கிறத பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எல்லாரும் பண்டிகையில் இருந்தாங்க, கல்யாண விருந்தில் இருந்தாங்க. அவங்க சாப்பிட்றதுலையும் சந்தோஷம் கொண்டாடுறதுலையும் தான் இருந்தா. ஆனால் இந்த மரியாள் மாத்திரம் யாருக்காவது ஏதாவது கஷ்டம் இங்கே வந்துடக்கூடாதுன்னு ஏதாவது குறைவு இருக்குதான்னு பார்த்துட்டு தன் வீட்டு கல்யாணம் மாதிரி ஊரார் வீட்டு கல்யாணத்தில் போய் அந்த பந்தியை பார்க்குறா, அங்கே நடக்கிற விருந்தை பார்க்குறா, அங்கே இருக்கிற அந்த பரிமாற போகிற ஆகாரத்தை பார்க்குறா, எல்லாத்தையும் பார்க்குறா. அவளுக்கு என்ன கிடக்குது? அவ வீட்டு கல்யாணமா என்று அவள் இருக்கவில்லை. அதுதான் மரியாள். அதுதான் இயேசு கிறிஸ்து அவளுடைய வயிற்றில் பிறக்கிறதுக்கு. ஏன்னா உலகத்துக்கே நல்லது செய்கிற இரட்சகர் ஒரு நல்ல தாயுடைய வயிற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மரியாளுடைய இயல்பான குணாதிசயம் அப்படியா இருந்தபடியினாலே தான் போற இடத்துல எல்லாம் அவளுடைய அன்பு வெளிப்பட்டதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த மரியாள் எல்லாரும் போல உட்கார்ந்துட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்த்துட்டு ஆன்னு ரசிச்சுட்டு உட்காரல, அங்க எதுவும் கஷ்டம் வராத அளவுக்கு அவள் சுற்றி கொண்டே இருந்தாள். அப்படிப்பட்ட தாய்மார்களாக நீங்க இருக்கணும். அங்க ஏதாவது ஒன்று இருக்குன்னா ஊரெல்லாம் கொண்டு கிளப்பி பேரை கெடுக்கிறதுக்காக இருக்கக்கூடாது. அங்க எப்படி நம்ம உதவி செய்யலாம்? அவ பார்த்தா இந்த இடத்துல உதவி செய்ய என் பிள்ளை இயேசுவாமியால மட்டும்தான் முடியும். நேர போய் தன்னுடைய மகனிடத்துல, மகனே இங்க திராட்சை ரசம் குறைஞ்சிருச்சுப்பா, ஏதாவது நீ பண்ணுப்பா அப்படின்னு சர்வத்தையும் உண்டு பண்ணின சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிற தன்னுடைய வயிற்றிலிருந்து பிறந்த தன்னுடைய பிள்ளையிடத்துல போய் ஒரு தாய் ஒரு விண்ணப்பம் வைக்கிறாள். ஏதாவது செய்ப்பா, திராட்சை ரசம் காலி ஆயிடுச்சு என்று சொல்லி அந்த வீட்டாருடைய சார்பிலே இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து பரிந்து பேசுகிறாள் இந்த தாய் மரியாள். அந்த குடும்பத்தாருடைய சார்பில் அந்த குடும்பத்தாரில் ஒருத்தியாக இருந்து கொண்டு அவள் வந்து இயேசு கிறிஸ்துவிடத்துல இந்த காரியத்தை சொல்றா. அப்ப இயேசு முதலாவது சொன்னாரு, என் வேளை இன்னும் வரவில்லை. இந்த இடத்துல நீங்க இன்னொரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். சரி, இதுக்கு மேல என்னால் உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லி அந்த தாய் போகவில்லை. அந்த தாய் நம்பிக்கை உடையவள்.
உறுதியுள்ளவள், ஆண்டவர் மேல விசுவாசம் உள்ளவள். அவளுக்கு தெரியும், எனக்கே இவ்வளவு மனசு இறங்குதுன்னா என் பிள்ளை இதை விட பல மடங்கு மனசு இறங்குவான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு அற்புதம் நடக்குன்னு சொல்லி விசுவாசத்துல வேலைக்காரங்கள்ட்ட சொல்லிட்டு போறாங்க. அவர் என்ன சொல்றாரோ அதை நீங்க செய்யுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என் பிள்ளை இந்த காரியத்துல மௌனமா இருக்க மாட்டாரு, திடீர்னு ஒரு அற்புதம் செய்வாரு, அப்ப அவர் என்ன சொல்றாரோ செய்யுங்க அப்படின்னு அந்த வேலை ஆட்கள்கிட்ட சொல்லிட்டு போய் அந்த அவமானம் தீர்ந்ததுக்கு பிறகுதான் அந்த அம்மாவுடைய மனசுன்னு படபடப்பு நின்னது. அதுதான் நல்ல குணம். அந்த நல்ல குணம் இன்னைக்கு உங்க எல்லாருடைய இருதயத்தில் வர வேண்டும். நேற்றைக்கு வரைக்கும் நீங்க ரொம்ப கொடுமையா பேசியிருக்கலாம், கொடூரமா நடந்திருக்கலாம், ஓ மருமக சொல்லியிருக்கலாம், ஐயோ இப்படிப்பட்ட ஒரு மாமியார்கிட்ட வந்து வாச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அந்த நிலைமை இன்னைக்கு மாறணும். அதே மருமக சொல்லணும், எனக்கு ஒரு மாமியார் கிடைச்சாருங்க பாருங்க, நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ற விதத்தில் இன்றைக்கு மரியாளுடைய சுபாவம் இன்றைக்கு உங்களிடத்தில் காணப்பட வேண்டும். மரியாளிடத்தில் காணப்பட்ட அந்த அர்ப்பணிப்பு, அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற எண்ணம், விட்டு கொடுக்கிற எண்ணம், அடுத்தவருடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக எடுத்துக்கொள்ளுகிற எண்ணம். எப்பொழுது ஒரு மருமகளுடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாய் ஒரு மாமியார் எடுத்துக்கொள்வாளோ அப்பொழுது அங்கு சண்டை இருக்காது. எப்பொழுது ஒரு மாமியாருடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக எடுத்துக்கொள்கிறாளோ மருமகள், அப்பொழுது அங்கு சண்டை இருக்காது. இன்றைக்கு இருக்கிற எல்லா ஸ்திரீகளிடத்திலும் முதலாவது ஒரு மாற்றத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இது குடும்ப ஆசீர்வாதம். இயேசுவின் திருக்குடும்பம் போல உங்களுடைய குடும்பத்தை இன்றைக்கு ஆண்டவர் உருமாற்ற விரும்புகிறார். உங்கள் வீட்டிலே இயேசு பிறக்க வேண்டும். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக பெத்லகேம் ஊரிலே பிறந்த இயேசு உன் ஊரிலே, உன் பட்டணத்திலே, உன் வீட்டிலே, உனக்குள் பிறக்க வேண்டும். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மரியாளை போல இன்றைக்கு தியாகமுள்ள பெண்மணிகளாய் நீங்கள் மாற வேண்டும். தன்னுடைய பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். உலகத்திற்காக தன் பிள்ளையை பலிகடாவாய் கொடுத்து தியாகம் பண்ணினவள் அந்த தாய். இன்றைக்கு அந்த தியாகம் உன்னிடத்தில் இருக்கிறதா? அந்த தியாகம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியத்துக்கு போகும்போது, ஐயோ பிள்ளையே நீ போகாத, நீ கஷ்டப்பட்டுருவ, நீ இவ்வளவு நாளும் முப்பது வயசு வரைக்கும் எங்க கூட தானே இருந்த, தயவு செய்து எங்களை விட்டுட்டு போகாதேன்னு அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணல. தேவ திட்டத்திற்கு ஒப்பு கொடுத்தவள். தன்னுடைய சந்தோஷங்களுக்கும் சுயகாரியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தேவனுடைய திட்டத்திற்கு ஒப்பு கொடுத்தவள். மரியாளை பத்தி இன்னைக்கு சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு நல்ல குணாதிசயங்களை ஆண்டவர் மரியாளுக்கு கொடுத்திருந்திருக்கிறார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லா ஸ்திரீகளுக்கும் என் ஆண்டவர் வைக்கிற ஒரே விண்ணப்பம், மரியாளை போல உங்களை மாத்திக்கங்க. ஹல்லேலூயா.
கன்னிகைகளாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தாழ்மையுள்ளவர்களாயிருங்கள், அமைதியாயிருங்கள், தியாக மனப்பான்மையோடு இருங்கள். அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை மரியாளை போல தன்னுடைய கஷ்டமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்க கண்ணு முன்னால யாருக்கும் அவமானம் வரக்கூடாது என்பதில் நீங்க உறுதியா இருக்கணும். மரியாளுக்கு இந்த லாக்கியங்கள் இருந்தபடியினாலே தான் மரியாள் ஆண்டவருடைய பெரிய கிருபையை பெற்றாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய உதிரத்திலே சுமக்கிற பாக்கியத்தை அவள் பெற்றுக்கொண்டாள். மரியாள் உதிரத்தில் இயேசுவை சுமந்தாங்க. இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் இருதயத்தில் இயேசு பிறக்க போகிறார். ஹல்லேலூயா. எப்ப இயேசு உங்களுடைய இருதயத்தில் பிறப்பார்? இந்த மரியாளுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட குணாதிசயங்கள் உங்களுடைய குணாதிசயமாய் மாறும் பொழுது கட்டாயம் இயேசு உங்கள் வாழ்க்கையிலே பிறப்பார். உங்களுடைய தொழில் கூடத்திலே பிறப்பார், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பிறப்பார், உங்களுடைய குடும்பத்திலே பிறப்பார், உங்களுடைய ஊழியத்திலே அவர் பிறப்பார். அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை இன்னைக்கு பிறகு நீங்க நினைச்சே பார்க்க கூடாது. ஹல்லேலூயா. ஒரு பெண்மணி எப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக ஆண்டவர் மரியாளை வைத்தார். அந்த மரியாளை போல நீங்க இருந்தீங்கன்னா மரியாளை போல உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும். ஆமென். ஃபர்ஸ்ட் பிளஸ்ஸிங்கே மரியாளுக்கு என்ன தெரியுமா? சூப்பரான ஒரு புருஷனை கொடுத்தார். இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, வாழ்க்கைப்படுவதற்கு காத்திருக்கிற பிள்ளைகளே, ஃபர்ஸ்ட் ப்ராஃபஸி உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையை ஆண்டவர் அமைச்சு கொடுப்பார். நிறைய பிள்ளைகள் அதுக்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள், எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க, வயசு ஓடியும் பொறுமையாக இருக்கிறீங்க. மரியாள் நல்ல பொறுமையாக இருந்தா அங்கே அம்மா அப்பாவுடைய உரிமையை எடுத்துட்டு எங்கேயும் ஓடி போகவே இல்லை, எங்கேயும் போய் யாரையும் லவ் பண்ணவே இல்லை. அழகாக ஆண்டவர் கொடுக்கறது வரைக்கும் இருந்தாங்க. இங்கே வந்திருக்கிற அத்தனை ஸ்திரீகளும் இன்றைக்கு மரியாளை போல மாற வேண்டும். அடுத்து அப்படி இருந்தாதான் மரியாளுக்கு கிடைச்சது மாதிரி நல்ல புருஷன் கிடைப்பான். அடிக்காத புருஷன், மனைவியுடைய இருதயத்தை உணர்ந்து கொள்கிற புருஷன். சரி, ஃபர்ஸ்ட் அவளுக்கு ஆண்டவர் நல்ல வாழ்க்கை, நீதிமானுக்கு வாழ்க்கைப்பட்ட மரியாள், நீதிமானுக்கு வாழ்க்கைப்பட்ட மரியாள். என்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க மரியாளை போல மாறினா ஆண்டவர்கிட்ட தைரியமா கேட்கலாம், நான் மரியாளை மாதிரி இருக்கேன்ல, எனக்கு ஒரு நல்ல யோசேப்பை மாதிரி ஒரு நீதிமான கொடுங்கன்னு நீங்க கேட்கலாம். ஹல்லேலூயா. எல்லாரும் எழும்பின கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி கரங்களை உயர்த்தி ஒரு விசை ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, இந்த கடைசி மாதத்திலே எங்களை நீர் கொண்டு வந்ததற்காக ஸ்தோத்திரம். பதினோரு மாதங்கள் சுமந்த ஆண்டவர் இந்த பனிரெண்டாவது மாசத்திலும் எங்களை சுமக்க நீர் உதவி செய்தீரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். மரியாளுக்கு நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களை இவர்கள் குடும்பத்திலே வைத்து இவர்களை ஆசீர்வதித்தீர், உமக்கு நன்றி. மரியாளை போல சாட்சியுள்ள வாழ்க்கையை என் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் தருவீராக. யோசேப்பை போல சாட்சியுள்ள புருஷர்களாக வந்திருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுவீராக. எந்தெந்த பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையிலே இன்னும் மங்களகரமான திருமண காரியங்கள் நடக்கவில்லை என்று வந்திருக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற திருமண தடைகளை உடைத்து என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக. இந்த நிமிஷத்துல தாமே திருமண தடைகளை உடைச்சி ஜெபிக்கிறோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் நடப்பதாக, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடப்பதாக, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் என் பிள்ளைகளுடைய குடும்பத்தில் நடப்பதாக. பிரிந்து போன குடும்பங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு இணைக்கப்படுவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். எந்தெந்த குடும்பத்தில் புருஷனை விட்டு மனைவி போயிருந்தாலும், மனைவியை விட்டு புருஷன் போயிருந்தாலும், இன்றைக்கு நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு என் பிள்ளைகளுக்குள்ளால் ஐக்கியம் உண்டாவதாக. பிரிந்து போன பிள்ளைகள் தாய் தகப்பனோடு இணைவார்களாக. காணாமல் போன பிள்ளைகளை தேடி கண்டுபிடித்து கொண்டு வருவீராக. இளவயதின் விதவைகளுக்கு கர்த்தர் மறுவாழ்வு தருவீராக. எந்தெந்த பிள்ளைகள் தொழிலிலே நஷ்டம் அடைந்தார்களோ யோசேப்பின் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு நல்ல வருமானத்தை தாரும், கடன் இல்லாமல் வாழுகிற கிருபையை தாரும். என் பிள்ளைகளுடைய கடனுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுவதாக. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல என் பிள்ளைகள் எந்த கடனும் இல்லாமல் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டு எனக்கு கடனில்லாத ஒரு வருஷத்திற்குள்ளே ஆண்டவர் என்னை பிரவேசிக்க பண்ணினபடியினால் உமக்கு நன்றி என்று சொல்லத்தக்கதாக துதியின் சத்தத்தோடு போக என் பிள்ளைகளுடைய கடன்களை அடைக்க ஆண்டவர் ஒரு வழி திறந்து விட்டீர், உமக்கு நன்றி. ஊழியத்திற்கு சொந்த இடத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொந்தமாக ஊழிய ஸ்தாபனத்திற்கு இடத்தை கொடுப்பீராக. தொழில் கூடத்திற்கு சொந்த இடத்திற்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு சொந்த இடத்திற்கு வழி செய்வீராக. சொந்தமாய் ஒரு வீடு வேண்டும் என்று கேட்கிற பிள்ளைகளுக்கு சொந்த வீட்டிற்கு வழி திறப்பதாக. கோர்ட்டு கேஸுக்கு முடிவு வருவதாக. போலீஸ் ஸ்டேஷன் அலைச்சலுக்கு முடிவு வருவதாக. என் பிள்ளைகளுக்கு மேல போடப்பட்டிருக்கிற வழக்குகளிலிருந்து என் பிள்ளைகளை விடுவிப்பீராக. என் பிள்ளைகள் தப்பு பண்ணி இருந்தாலும் ஆண்டவர் வார்ன் பண்ணி என் பிள்ளைகளுக்கு விடுதலையை தருவீராக. இந்த விடுதலையின் வருஷத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பண்டிகை நாட்களில் என் பிள்ளைகள் ஆண்டவருக்கு முன்பாக குடும்பமாக ஒன்றாக இணைந்து ஐக்கியமாய் பண்டிகை கொண்டாட பிரிந்து கிடக்கிற குடும்பங்கள், கூறு போட்ட குடும்பங்கள் அத்தனையும் இந்த பண்டிகை நாட்களுக்கு முன்பாக நீர் கூட்டி சேர்ப்பீராக. கோழியானது தன் குஞ்சுகளை இறக்கைக்குள்ளே கூட்டி சேர்க்கிறது போல இவர்களை கூட்டி சேர்க்கிறீர் மனதாய் இருக்கிறீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கூட்டி சேர்த்து புதிய வருஷத்திலே ஐக்கியத்தோடு என் பிள்ளைகள் புறப்பட ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at Marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான். நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact seven eight two four eight five zero nine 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 or visit our website at w w w dot genesis creations dot in.